இப்படி சொல்கிறேன், யாருடைய உதடுகளில் ஒளிந்திருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். என் பேராசை என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்த்தக்கூடிய அந்த ஒற்றை சொல் இந்த சில நிமிடங்களில் இந்த உதடுகளில் இருந்து உதிர்ந்து விட வேண்டும் என்பதுதான். நமக்கான சொல் நமக்கு முன்னால் தான் இருக்கு. என்ன சிக்கல் தெரியுமா? ஒரு வினாடி கவனம் சிதறின போது அந்த பாயிண்ட் போயிடும். நீங்க மறுபடியும் அந்த சொல்லை தேடி காத்திருப்பதில் என்ன சிரமம் என்றால் அது ஒரு சுத்து சுத்திட்டு வரும் 30-40 வருஷம் ஆயிடும். ஒரு வினாடியை கூட விடாமல் கவனப்படுத்திக் கொள்வது, எந்த காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தின் மீது கண்ணாக இருப்பது, காரியத்தை முடித்து விடுவதல்ல, ஒரு காரியத்தின் மீது கண்ணாக இருப்பது. அர்ஜுனன் ஒரு கிளியை அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. அவன் அதை குறி வைக்கிறதுக்கு முன்னால சில ப்ராசஸ் பண்ணுவானா. அவன் எங்கிருந்து அந்த ப்ராசஸ் தொடங்குவான்னு நாம கேட்டோம்னா கற்றலில் நமக்கு சில வித்தைகள் புலப்படும். எடுத்தவுடன் அவன் கிளியை பார்க்க மாட்டான், எடுத்தவுடன் அவன் கிளிக்கு குறி வைக்க மாட்டான். முதலில் அவன் தான் எங்கே நின்றிருக்கிறோம் என்கின்ற நிலத்தை உறுதி செய்வான். காலை முதல்ல இறுக்கமா நிறுத்துவான், அப்புறமா சுற்றிலும் பார்ப்பான் என்னென்ன இருக்குன்னு. அப்புறமா அடிமரத்திலிருந்து அந்த மரத்தை முழுக்க நோக்குவான். நோக்கி போய் அந்த கிளியில அவன் கருத்து உட்கார்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா வேற எந்த கவனமும் அவனுக்கு சிதறாது. நம்ம எதுவுமே பார்க்காம இலக்கை மட்டும் வைத்திருப்பதனால்தான் ஒரு வினாடி இது என்ன என்று பார்ப்பதற்காக இலக்கை நோக்கி கவனத்தை திருப்பி விடுகிறோம். எந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறோமோ அதற்கு முன்னால் அந்த இலக்கை அடைவதற்கான பிரிப்பரேஷன் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். யாராலும் உடனடியாக எந்த இலக்கையும் அடைந்து விட முடியாது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றவர்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமா, பேச்சை கேட்பதற்காகவே வந்திருக்கிறீர்கள், அது ரொம்ப முக்கியம்.
பல பேர் வேடிக்கை பார்ப்பதற்காக எல்லாம் வருவாங்க. ஜாலியா கேட்டுட்டு போவோம், ஜாலியா சிரிச்சுட்டு போவோம்னா அதுக்கெல்லாம் இல்லை. ஏதேனும் ஒரு சொல் கிடைக்குமா என்று தேடி வந்திருக்கிறீங்க பாருங்க. கிளியின் கண்ணை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். மிக நியாயமாக ஒரு விஷயத்தை குறிவைப்பது. பீகார் பழங்குடியினரிடத்தில் ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை என்ன சொல்கிறது தெரியுமா? ஒரு புறா கூட்டங்களின் தலைவன் ஒரு இளைய புறாவிடத்தில் கேட்கிறான், யாரிடத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் சொல், உயிரோடு இருக்கணும்னா? நம்மளை பார்த்து குறி வைக்கிறானே அந்த வேடனிடத்தில் நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அம்மா கிட்ட கேட்டிருக்கான், உன் புள்ள சரியா சொல்லுதான்னு. சரியா சொல்றான், இல்ல தப்பா சொல்றான். நாம் யாரிடத்தில் ஜாகிரதையாக இருக்க வேண்டும் தெரியுமா? ஆயுதம் ஏந்திய குறிவைக்க தெரிந்த வேட்டைக்காரனிடத்தில் மட்டுமல்ல, குறி வைக்க தெரியாத ஆயுதம் ஏந்திய வேட்டைக்காரனிடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்ன காரணம் தெரியுமா? அவங்கள தானே அவன் குறி வச்சிருக்கான்னு இவன் உட்கார்ந்துருப்பான், அவனுக்கே தெரியாது அந்த அம்பு இவனை வந்து அடிச்சிரும்.